Hi friends, welcome to my little world. இன்றைக்கி வீடியோ பஜ்ஜீஸோட அப்டேட் பார்க்கலாம். இது வந்து நேற்று தான் நான் பாட்லேருந்து வெளியே வந்தது, நெஸ்ட் அவுட் ஆயிருக்கு. இந்த பாட்டிலேருந்து ஒரு சிக்கு தான் வந்து ரெண்டு சிக்கு ஹேண்ட் ஃபீட் சிக்கு எடுத்தேன்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் ஒன்று இறந்து போச்சு. இப்போ மீதி இருக்கிற மீதி ஒன்று பேரண்ட் பேர்டுக்கிட்ட விட்டுருந்தேன். இப்போ பாட்டில் மொத்தம் மூணு சிக்கு இருக்குது. அதில் ஒன்று இப்போ நெஸ்ட் அவுட் ஆயிருக்கா, மீதி ரெண்டு இப்போ நல்லா, மூணுமே நல்லா இருக்குது. இது ரெண்டு தான் பேரண்ட் பேர்டு. அந்த லைட் சினமன் கலர் வந்து ஃபீமேலு, அந்த ப்ளூ வந்து மெயில். இது வந்து அப்படியே அவங்க மதர் பேர்ட் மாதிரியே இருக்குது, எக்ஸாக்டாக அதே மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த blue, opaline blue, light blue அழகாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்குது. ஆஃப்லைனில் வந்திருக்கு இந்த இந்த சிக்கு. இந்த சிக் தான் வந்து நான் ஹேண்ட் ஃபீடிங்க்கு கையில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட் பேர்டே விட்டுட்டேன். இந்த மாதிரி கலர் நான் கடையில் பார்த்ததே இல்லை, பெட் ஷாப்பில். நீங்கள் யாராவது யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லோ ஃபேஸ், ஆனால் பாடி வந்து ஒரு லைட் ப்ளூ. மூணாவது சிக்கு இது. இதுக்கு இன்னும் ஃபுல்லாக ஹேர் க்ரோத் ஆகலை, லாஸ்ட்டு சிக்கு. அதனால தான் ஃபஸ்ட் சிக்குக்கும் இதுக்கும் எப்படியும் ஒரு டூ டென் டேஸ் வித்தியாசம் இருக்கும். இது ப்ளூவில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளூ அப்படி இல்லைன்னா க்ரே, ரெண்டில் ஏதாவது ஒரு கலரில் வரும். நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம் இது என்ன ஃபெதர் கலர் வருதுன்னு பார்த்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுதான் மேல் பேர்டு. ஆனால் அதுவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நெக் எல்லோவாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் க்ரீன் இருக்கும், அப்புறம் ஃபுல்லாக ப்ளூ இருக்கும். ஒரு த்ரீ கலர் வர்ற மாதிரி இருக்கும். ஒரு பிக்கு கே ஒரு பெரிய கேஜை வந்து இடையில ஒரு ஷீட் போட்டு டேகை போட்டு ரெண்டாக பிரிச்சுட்டேன். ஏன்னா கீழே உள்ள பேருக்கு வந்து ஆல்ரெடி சிக்கு இருக்குது. இது வந்து எக்கு வைக்கிற ஸ்டேஜில் இருந்தது இந்த ரெண்டு பேரும். ஃப்ரீ ஃப்ளையிங்காக தான் விட்டு வச்சுருந்தேன், வெளியே தான் விட்டு வச்சுருந்தேன். வெளியே பானை இருந்தால் கூட அந்த பானை இருக்கிற கேஜை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அப்புறம் உள்ளே இருக்கிற பேர்டோட காலை கடிச்சு அந்த மாதிரி நிறைய டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தது அந்த ஃபீமேலு. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கார்னரில் போயிட்டு பொந்து பொந்து மாதிரி இருக்கிற ஏரியாவை வந்து பிச்சு எடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தது. அதனால் சரி ஓகே இதை பிடிச்சி உள்ளே போட்டுருவோன்ட்டு இதை ரெண்டாக இந்த பெரிய கேஜை ரெண்டாக பிரித்து மேலே வந்து இந்த ரெண்டையும் விட்டு வச்சுருக்கேன். இது வந்து நல்ல ஒரு கிரே கலர் ஃபீமேல், அப்புறம் அது வந்து மெயிலு. காலையில் பார்த்தேன், காலையில் ஒரு முட்டை வந்து கீழே தரையில் போட்டு வச்சுருந்துச்சு, அதாவது பேப்பர் மேலே போட்டிருந்தது. ஃபஸ்ட் டைம் இதான் இதான் அதோட ஃபஸ்ட்டு கிளச்சு, இதான் ஃபஸ்ட்டு முட்டை. கீழே போட்டு வேஸ்ட் ஆகிடுச்சு. வேறு முட்டை இருக்கான்னு பார்த்தா வேறு முட்டையும் இல்லை. இந்த கிரே ஃபீமேலும் அந்த மெயிலும் எக்கு வைக்குதான்னு நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். இந்த மெயில் வந்து என்கிட்ட பழகிச்சு, என் கையில் வந்து சாப்பாடு வாங்கி தந்தது. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஃப்ளையிங் விட்டதுக்கப்புறம் என்கிட்ட வர்றதில்ல. திரும்ப நான் வந்து அதை ட்ரெயின் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அந்த மெயில் வரும், அந்த மெயில் என் கையில் வந்து சாப்பிடும். அது மாதிரி இந்த ஃபீமேலும் அந்த மெயில் வந்துச்சுன்னா இல்லை மெதுவாக வரும்.
அந்த மெயிலோட கலர் நீங்கள் நிறைய பேர்ட் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த ஃபீமேல் வந்து ஆஃப்லைன் கிரே கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லான colour. Yellow face, white face கிடையாது, எல்லோ ஃபேஸ். இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பேர்டு பார்த்தோம் இல்லையா, சினமன் கலர், நெஸ்டோட்டா ஒரு மூணு சிக்கு வந்து இருக்கு இல்லையா, அந்த சினமன் கலருடைய சிக்கு தான் இந்த கிரே. என்கிட்ட ஹேட்ச் ஆன சிக்கு தான் இது. இப்போ இவங்க வந்து எக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக் இதோட அப்டேட் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது இந்த ப்ளூ கேஜு, இந்த இந்த ராபிட்லாம் இருக்கும்போது இந்த கேஜில் தான் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த கேஜில் தான் இப்போ இந்த ரெண்டு பேர்டு இருக்குது. இது வந்து ரெண்டுமே க்ரீன் தான். ஒன்று ஆஃப்லைன் க்ரீனு, ஒன்று நார்மல் க்ரீன். கொஞ்சம் க்ரீன்லேயே வேறு மாதிரி ஒரு ஆலிவ் க்ரீன் மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே க்ரீன் தான். ரெண்டுமே உள்ளதாக இருக்குது பாருங்கள், தெரியுதா? அந்த பாட்டுக்குள்ளே வந்து மெயிலுமே இருக்குது, ஃபீமேலுமே இருக்குது. அது போக அஞ்சு எக்கும் உள்ளதாக இருக்குது. இது எட்டி பார்க்குறது வந்து மெயிலு, உள்ளே இருக்கிறது ஃபீமேல். ரெண்டு பேரும் உள்ளேயே தான் இருப்பாங்க. நம்ம இந்த பக்கம் வந்துட்டாலே உள்ளே போயிடும், ரெண்டுமே உள்ளே போயிடும். நல்ல ஒரு பேரிங்லாம் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு கிளச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து அஞ்சு அஞ்சு எக்கு வச்சுருக்கு. இதுவுமே வந்து என்னோடய இதில் தான் இந்த என்கிட்ட தான் வந்து ஹேட்ச் ஆச்சு. இந்த ரெண்டு சிக்குமே என்கிட்ட தான் ஹேட்ச் ஆச்சு. இப்போ இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திரும்ப எக்கு வச்சுருக்காங்க. இது ஹேட்ச் ஆகுமான்னு தெரியலை. ஆனால் மூணு எக்கில் வந்து ஃபர்டைல் இருக்குது. பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீக் நம்மளுக்கு இது நம்மளுக்கு பொரிக்குதா இல்லையான்னு நெக்ஸ்ட் வீக் நான் உங்களுக்கு காட்டுறேன். முட்டையை காட்டவே காட்டாது, எப்போ பார்த்தாலும் ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கும். நம்ம எப்படியாவது பார்த்தா தான் உண்டு. அடுத்தது நம்மளுடைய ஆஃப்ரிக்கனை, அவங்களுக்கும் நான் வந்து பாட்டு சாரி பாக்ஸஸ் செட் பண்ணி வச்சுட்டேன். வெளியே தான் வைக்கலான்னு இருந்தேன். அப்புறம் கேஜ் நல்லா பெரிய மூணு அடி த்ரீ ஃபீட் கேஜ், அதனால் ப பாட்டை உள்ளேயே வச்சுட்டேன். ஏன்னா வெளியே ஃப்ரீ ஃப்ளையிங்க்கு நிறைய பேர்டை விட்ருக்கேன்னா இதையும் அப்புறம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். மேலே வந்து டக்கு டக்குன்னு நடக்கும் போது இது உள்ளே பயப்படக்கூடாது இல்லையா, இதுவே சும்மாவே ரொம்ப பக்கத்தில் போனாலே ரொம்ப பயப்படுது. அதனால் உள்ளே வச்சுட்டேன். இது நெஸ்ட்டு நெ நெஸ்ட்டும் கட்டி வச்சுருக்கு. பார்க்கலாம் இதோட இதோட அப்டேட்டும் நான் நெக்ஸ்ட் வீக் என்னென்னு பா பார்க்கலாம். ஃப்ரீ ஃப்ளைங்கில் இருக்கிறதுல வந்து ஒன்று மட்டும் தான் ஃபீமேல், மற்றது எல்லாமே மெயில். ஃபீமேல் வந்து வாங்கி வாங்கணும். இந்த ப்ளூ இருக்குல்ல, ப்ளூ பேர்டு, அந்த ப்ளூ பேர்டு மட்டும்தான் வந்து ஃபீமேல். அதுவும் இந்த எல்லோவும் வந்து பேராக இருக்குது இப்போதைக்கு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், COMMENT பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்னால் COMMENT செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thank you.